வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா நூத்தி எட்டு முருகன் போற்றி ஓம் ஆறு முகனே போற்றி ஓம் ஆண்டியே போற்றி ஓம் அரண்மனை போற்றி ஓம் அபிஷேக பிரியனே போற்றி ஓம் அழகா போற்றி ஓம் அபயா போற்றி ஓம் ஆதி மூலமே போற்றி ஓம் ஆவினன் குடியோய் போற்றி ஓம் இறைவனே போற்றி ஓம் இளையவனே போற்றி ஓம் இடும்பனை வென்றவா போற்றி ஓம் இடற்கலைவோனே போற்றி ஓம் ஈசன் மைந்தா போற்றி ஓம் ஈராறு கண்ணனே போற்றி ஓம் உமயவல் மகனே போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஐயப்பன் தம்பியே போற்றி ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி ஓம் ஓங்காரனே போற்றி ஓம் ஓதுவாக்கினியவனே போற்றி ஓம் அவ்வைக்க அருளியவனே போற்றி ஓம் கருணாகரனே போற்றி கதிர்வேலவனே போற்றி ஓம் கந்தனே போற்றி ஓம் கவிப்ரியனே போற்றி ஓம் கடம்பனே போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கிரிராஜனே போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் போற்றி ஓம் குன்றம் அமந்தவனே போற்றி ஓம் குரத்திநாதனே போற்றி ஓம் குமரனே போற்றி ஓம் குணக்கடலே போற்றி ஓம் குருபரனே போற்றி ஓம் சங்கரன் முதல்வனே போற்றி ஓம் ஷஷ்டிநாயகணே போற்றி ஓம் சரவணே போற்றி ஓம் சத்ரணே போற்றி ஓம் சரணாக போற்றி ஓம் சர்வேஸ்வரணே போற்றி ஓம் சிக்கல்பதி போற்றி ஓம் சிங்காரணே போற்றி ஓம் சுப்பிரமணிய போற்றி ஓம் சரபூபதியே போற்றி ஓம் சுந்தரனே போற்றி ஓம் சுகுமாரனே போற்றி ஓம் சுவாமிநாதனே போற்றி ஓம் சுகம் தருபவனே போற்றி ஓம் சூழ் ஒளியே போற்றி ஓம் சூரசம்ஹாரணே போற்றி ஓம் செல்வனே போற்றி ஓம் செந்தூர் நாயகனே போற்றி ஓம் சேவல் கொடியோனே போற்றி ஓம் சேவகனே போற்றி ஓம் சேனாபதியே போற்றி ஓம் சேனை தலைவனே போற்றி ஓம் சர்ப்பதம் கடைந்தவனே போற்றி ஓம் சோழைப்பனே போற்றி ஓம் ஞானியே போற்றி ஓம் ஞாயிறே போற்றி ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி ஓம் ஞான உபதேசியே போற்றி ஓம் தணிகாசலனே போற்றி ஓம் தயாபரணே போற்றி ஓம் தண்டாயுத பாணியே போற்றி ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி ஓம் திருவே போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திருவுருவே போற்றி ஓம் திருமலைநாதனே போற்றி புகுந்தோய் போற்றி ஓம் துணைவா போற்றி ஓம் துரந்தரா போற்றி ஓம் தென்பரங்குன்றனே போற்றி ஓம் தெவிட்டா இன்பமே போற்றி ஓம் தேவாதி தேவனே போற்றி ஓம் தேவை அருள்வாய் போற்றி ஓம் தேரேரி வருவாய் போற்றி ஓம் தேசர் தெய்வமே போற்றி ஓம் நாதனே போற்றி ஓம் நிலமனே போற்றி ஓம் நீரணிந்தவனே போற்றி ஓம் பிரம்மே போற்றி ஓம் பழனி ஆண்டவனே போற்றி ஓம் பாலகுமாரனே போற்றி ஓம் யனே போற்றி ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி ஓம் பிரணவமே போற்றி ஓம் போகர் நாதனே போற்றி ஓம் போற்ற படுகோனே போற்றி ஓம் மறைநாயகனே போற்றி ஓம் மயில் வாகனனே போற்றி ஓம் மகாசேசனே போற்றி ஓம் மருதமழையானே போற்றி ஓம் மாங் மருணே போற்றி ஓம் மாவிதைத்தோனே போற்றி ஓம் முருகனே போற்றி ஓம் யோக சித்தியே போற்றி ஓம் வள்ளியே போற்றி ஓம் வயலூரானே போற்றி ஓம் விராலி மலையானே போற்றி ஓம் விநாயகனே சோதரனே போற்றி ஓம் வினைகளை தலைத்தாய் போற்றி ஓம் வேளவனே போற்றி ஓம் வேத முதல்வனே போற்றி போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா பழனி ஆண்டவனுக்கு அரோகராண்டை திருத்தணி முருகன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தமையில் நடக்குகுகன் வேலே வேலே வேல் முருகனுக்கு அரோகரா